ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜூன் மாத வாக்குத்தத்தத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் 34:4. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விடுவித்தார். அல்லேலூயா. இந்த நாளில் கர்த்தரை எவன் தேடுகிறானோ அவர் இந்த மாதம் செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஐயோ, மாதம் பிறந்து விட்டது, நான் எப்படி சாப்பிடுவேன், எப்படி நான் குடும்பத்தை நடத்துவேன்னு நீ நினைக்காத. நீ ஆண்டவரை கூப்பிடும்போது அவர் உனக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. நீ இந்த மாதம் பயத்தில் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், மாத தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் நான் உன்னை பலப்படுத்தி உன்னை நான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொல்லுகிறார். பயப்படாத, அவர் நீங்களாக்கி உன்னை விடுவிக்கப் போகிறார். ஐயோ, ஒரு பிரச்சனை வந்துவிட்டது, ஐயோ இந்த ஆபத்து வந்துவிட்டது, பயப்படாத. இந்த மாதம் தேவன் உனக்கு குறித்து பெரிய காரியத்தை வைத்திருக்கிறார். உனக்கு பூட்டப்பட்ட ஆசீர்வாதம் இந்த நாளே திறக்கப் போகிறது. உன் திறந்த வாசல் உன் வீட்டுக்கு நேராக திறக்கப் போகிறது. அல்லேலூயா. உன் குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய சமாதானமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தேவன் இந்த மாதம் சமாதானத்தின் ஆவியை ஊற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் இந்த மாதம் உனக்கு செவி கொடுக்க போகிறார். அவரை யார் தேடுறியோ அவர் உனக்கு செவி கொடுக்க போகிறார். அல்லேலூயா. எல்லா பயத்திற்கும் உன்னை நீங்களாக்கி விடுவிக்க போகிறார். இந்த நாளில் நீங்கள் அவரை தேடுகிறவர்களாக இருந்தால் இந்த மாதம் மகா பெரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற போகிறீங்க. கர்த்தர் நல்லவர். இந்த மாதம் உங்களை முழுவதும் ஆசீர்வதித்து அப்பமும் தண்ணீரையும் நிரம்பி நிரம்பி உன்னை வழிய செய்ய போகிறார். கர்த்தர் நல்லவர். இந்த வாக்குத்தத்தத்தைப்படியே கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் உங்களை நடத்துவார். ஆமென்.
ஆராதனை,